உருவ பொறுத்த வரையிலையும் இந்த உருவுல ஒரு பகுதி இல்லை. அந்த பகுதி தான் இந்த மூணு பகுதியில ஒரு பகுதி ஏதோ ஒண்ணு இருக்கு. ரைட்டா? அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்ப நம்ம இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் தான் இந்த வினாவை நம்ம வரைஞ்சி பார்க்கணும். அவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை ஒண்ணுமே இல்லை. அவங்க சொல்ற மாதிரியே இதை வரைஞ்சா தானே, இந்த பக்கம் மாதிரியே தானே இருக்கும் இந்த பக்கம். அப்ப இதுல உள்ள பகுதிகளை நம்ம வரைஞ்சிட்டா ஈஸியா முடிஞ்சிரும் வேலை. இங்க பாருங்க, தங்க நான் வரைகிறேன் பாருங்க. அப்ப நீங்க நல்லா அவதானிச்சீங்கன்னா நல்லா விளங்குமே. ரைட்டா? பாருங்க, இப்படி ஒரு கோடு இருக்கா? எனக்கு ஒரு கோடு. இப்ப அதை ஜாயின் பண்ணிட்டோமா? சரி, அதை நேராவே வரைஞ்சிடுறேன் எனக்கு. ஓகே, இப்பதான் நேரா வரைகிறேன் பாருங்க. மாதிரியே நல்லா அவதானிங்க. இப்ப இந்த எனக்கு ஒரு கோடு வந்துருச்சு. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இந்த கோடுகள் வந்து இங்க பாருங்க, இந்த சின்ன ரெண்டு கோடுகள் வழியா வருது. இங்கே இணையுது, இது இங்கனைக்கு இணையுது. இங்கனைக்கு அந்த மாதிரி தானே இருக்கு. இந்த இந்த துண்டை நல்லா தானே இங்கனைக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாம். அப்ப இங்கனைக்கு நம்ம வரைஞ்சிட்டோம், இதே மாதிரி ஒரு உருவம் வரைஞ்சிட்டோம். ரைட்டா? நல்லா அவதானிங்க. ரைட். அதுக்கப்புறம் இந்த உள்ளுக்கு இருக்க முக்கோணியை வரைவோம். ஆஹ் உள்ளுக்கு இருக்கிறதுக்கு சுத்தி வரைவோமே, சுத்தி இருக்கு இதே மாதிரி கோடோட தானே. நல்லா அவதானிங்க. இதே மாதிரி ஒரு சின்ன சதுரம் மாதிரி ஒரு துண்டை வரைஞ்சிக்கத்தான் இருக்கு. நேர்கோடுகள் ரெண்டு. நல்லா அவதானிங்க. அடுத்த விடைய வந்து இப்ப இந்த இந்த கோடை வரைவோமா நம்ம? இந்த கோடை இந்த கோடை எனக்கு வரைவோம். ரைட்டா? அப்படியே எனக்கு வரைவோம். ரைட், புரிஞ்சா? அப்புறம் மேல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இந்த துண்டை அப்படி வரையும். துண்டு தான் ரெண்டா பிரிப்படுது. இப்ப எல்லாம் பாதி உரு வந்துருச்சு. சரியா? அதுக்கு அடுத்ததா இந்த உட்புறத்துல உள்ளதை வரையும். உட்புறத்துல உள்ள கோடுகளை வரையும். அதுக்கப்புறம் இந்த இந்த இருக்கு இந்த வரைவும் வரையும். ஈஸியா ஒவ்வொரு துண்டா நல்லா அவதானிச்சு வரைஞ்சோம்னா இலகுவா வரைஞ்சிடலாம்.
கண்டுபிடிச்சேன்.
ஓகே, சரி.
நான் கண்டுபிடிச்சேன்.
இந்த துண்டை அவதானிச்சா எத்தனாவது விட வருது? நிறைய பேர் வந்து நிறைய நிறைய பிள்ளைங்க இருக்கு. அவங்க என்னன்னா கொஞ்சம் அவதானிக்கிறத குறைச்சிருவாங்க. குறைச்சோன்னே இப்ப முதலாவது விட எப்படி வருமா? முதலாவது விட வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த முக்கோடி ரெண்டுமே இங்க மேல வந்திருக்கு. அப்படி மேல வர இயலாது. அவ முதலாவது விட பிழையானது. ரைட்டா? இப்ப ரெண்டாவதையும் மூணாவதையும் அவதானிச்சு நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்க, திடீர்னு மூணாவது கிடைச்சிருவாங்க. மூணாவதுல ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த இந்த முக்கோணி இருக்கு, கலரை மாத்தி காமிக்கிறேன் பாருங்க.
இந்த இந்த முக்கோணி இருக்குத்தானே, இந்த முக்கோணி இந்த இந்த துண்டு மாறுபட்டிருக்கு பாருங்க. இவர் வந்து இந்த இடத்துல அவரோட உச்சி வந்து இப்படி இருக்கு. அப்படி இருந்தா சரியா? அது பிழை. அப்ப அதுக்கு உச்சி எப்படி இருக்கணும்னா கீழே தான் இருக்கணும். ஒரு முக்கோணிண்ட இந்த இந்த இடம் சரியா அமைஞ்சிருக்கணும். ரைட்டா? அப்ப எத்தனாவது வீடு அப்படின்னா ரெண்டாவது வீடு.
ரெண்டு.